A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Chennai Tirupati புதிய தேசிய நெடுஞ்சாலையில் செவ்வாப்பேட்டை மேம்பாலத்தின் மீது சாலையோரத்தில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு விரிசல் விழுந்துள்ளது. இன்னும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படாத இந்த மேம்பாலத்தின் மீது அனுமதியின்றி வாகனங்கள் சென்று வரும் நிலையில் பாலத்தின் பக்கவாட்டில் மண் பதிக்கப்பட்டுள்ள இடத்தில் காங்கிரீட் பூச்சிகள் பெயர்ந்துள்ளன. விபத்துகள் ஏற்படுவதற்கு முன்பு கட்டுமானத்தை ஆய்வு செய்து சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.